என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையில்லாத விலையேற பெற்ற நாமத்தினால் உங்கள் யாவரையும் ஜீவ பாதை எழுப்புதல் ஊழியத்தின் சார்பாக அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நிச்சயமாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து பெருகவே பண்ணுவார், பெருக பண்ணுவார். உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். நம்முடைய தேவன் அவரை சார்ந்து நிற்கிற பிள்ளைகளை ஒரு நாள் கைவிடவே மாட்டார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் வேதனையோடு துக்கத்தோடு கவலையோடு இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் சார்ந்து வருகிற பொழுது, அவரை நம்பி வருகிற பொழுது, அவரை விசுவாசித்து உறுதியாய் நிற்கிற பொழுது உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா துயரங்களையும் அவர் மாற்றுவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் யார் கைவிட்டாலும் உங்களை அவருக்கு ஒருபோதும் கைவிடவே மாட்டார். அவரை நீங்க நம்பினபடியினால் அவர் உங்களை மறப்பதுமில்லை, உங்களை வெறுப்பதுமில்லை. தேவ பிள்ளைகளே, அவர் ஒருபோதும் உங்களை கைவிடுவதற்கு மனிதர் போல அல்ல. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை அதிகமாய் நேசிக்கிறார். உங்க பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும்படியாய், உங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் பதில் கொடுக்க அவர் ஆவலோடு இருக்கிறார். தேவ பிள்ளை, மனரம்மியத்தோடு ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தில் சொல்லப்பட்டது போல, இதோ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும், உன் வேதனைகள் மாறும், உன் வழிகள் மாறும், உன் வழிகளையெல்லாம் கர்த்தர் சிறப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். எத்தனை துயரத்தோடு எத்தனை கண்ணீரோடு பயணித்து கொண்டிருக்கிறாயோ உங்கள் பயணத்தையெல்லாம் கர்த்தர் வாய்க்க செய்வார். நீ எதிர்பார்க்கிற நன்மைகளை கர்த்தர் உனக்கு செய்து உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்னு வாக்கு கொடுத்த தெய்வம் நிச்சயமாக படுகுழியிலிருந்து பாதாளத்திலிருந்து தூக்கிவிட ஒரு சர்வ வல்லமையுள்ள தேவனாகவே இருக்கிறார். சத்துருடைய போராட்டம் எத்தனை விதங்களில் உங்களை நெருக்கினாலும் எல்லா போராட்டங்களிலிருந்தும் அவர் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் கவலைப்படாதிருங்கள், நீங்கள் கலங்காதிருங்கள். நீங்கள் வேதனைப்படுகிறதெல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். ஓ, என்னை விசாரிக்க ஒருவரும் இல்லையே, என் கண்ணீரை துடைக்க ஒருவர் இல்லை என்று ஏங்கி தவிக்கிறேன். அன்பு தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்து உங்களுக்காக இதோ உங்கள் பட்சத்தில் இறங்கி வருகிறார். அவர் உங்கள் கண்ணீரை துடைக்க வல்லவராயிருக்கிறார். தேவ பிள்ளையே, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே. என் அன்பு தேவ பிள்ளையே, நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே. அவர் உன் கண்ணீரை துடைக்க சர்வ வல்லமையில கடவுளாயிருக்கிறார். அவர் தகப்பன் ஸ்தானத்திலும் தாய் ஸ்தானத்திலும் வந்து உன்னை ஒவ்வொரு நாளும் ஆற்றி தேற்றுவதற்கு ஒரு நல்ல அன்பின் தெய்வமாயிருக்கிறார். மகளே, நீ பயப்படாதே. மகளே, நீ கலங்காதே. உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். அநேகர் உன்னை வேதனைப்படுத்தலாம், அநேகர் உன்னை துக்கப்படுத்தலாம், ஏன் திரும்ப திரும்ப சொல்லி உன்னை துக்கப்படுத்தலாம், திரும்ப திரும்ப உன்னை காயப்படுத்தி கொண்டு இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து உன் கண்ணீரை துடைப்பதற்கு ஆவலாய் உன் பட்சத்தில் இருக்கிறார். மகளே, மகனே, இதோ உன் துக்கம் சந்தோஷமாய் மாறும். உன் துக்கம் எல்லா விதத்திலும் சந்தோஷமாய் மாறும். நீ ஒன்றுக்கும் கவலைப்படாதே. இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் உன் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுவார், ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உண்டு பண்ணுவார். மகளே, நீ கலங்காதே, நீ திகையாதே. இயேசு கிறிஸ்து உன்னை கைவிடவே மாட்டார். தேவ பிள்ளையே, நிச்சயமாய் கைவிட மாட்டார். இயேசு கிறிஸ்துவை சார்ந்து பிடித்து கொள்ளுங்க, உறுதியாய் பற்றி கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்து உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டார். இந்த உலகத்தில் யாரு மறந்தாலும் இயேசு உங்களை மறப்பதில்லை. ஏனென்று சொன்னால் அவர் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று. உங்கள் துக்கத்தை எல்லாம் அவர் அறிந்திருக்கிறார். உன் துக்கத்தை எல்லாம் அவர் விசாரித்து உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றவல்ல தேவன் இதோ உன் பட்சத்தில் இப்பொழுதே இறங்கி வந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதே அவர் உன் பட்சத்தில் கடந்து வந்து கொண்டிருக்கிறார். அவருடைய ஆணிகள் பாய்ந்த பொற்கதம் இப்பொழுது உன்னை தேற்றி கொண்டிருக்கிறது மகளே, உன்னை விடுவித்துக் கொண்டிருக்கிறது, உன்னை சுகமாக்கி கொண்டிருக்கிறது, உனக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறது. தேவ பிள்ளையே, எல்லா தடைகளையும் உடைத்துக் கொண்டிருக்கிறது அந்த அன்பு கரம். உனக்காகவே ஆணிகள் அடிக்கப்பட்ட அந்த அன்பு கரம் இப்பொழுது உனக்காகவே நீட்டப்பட்டு கொண்டிருக்கு, உன் பட்சத்தில் இறங்கியிருக்கிறது. தேவ பிள்ளையே, நீ கலங்காதே. இதோ அந்த அன்பு கரம் உன் கண்ணீரை துடைத்துக் கொண்டிருக்கிறது. என் அன்பு தேவ பிள்ளையே, என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். உங்களை ஒருபோதும் உங்கள் குடும்பங்களை, சந்ததிகளை, உன் குடும்ப பிள்ளைகளை, உன் காரியங்களை ஒருபோதும் அவர் மறப்பதில்லை. அவர் கைவிடவே மாட்டார். நிச்சயமாய் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நிச்சயமாய் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்று வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார். கவலைப்படாதங்க, சந்தோஷமாயிருங்க. இயேசு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுப்பார். நிச்சயமாய் நிச்சயமாய் இயேசு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய சந்தோஷத்தை, உங்க எல்லா துக்கத்தையும் மாற்றி, உங்க இழப்புகளுக்கெல்லாம் பெரிய ஆண்டவர் அந்த கலக்கங்களுக்கும் துக்கத்துக்கும் இதை நிகரான பெரிய சந்தோஷத்தை என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கொடுக்க வல்லவராகவே இருக்கிறார். இது அவர் உங்களுக்குள் இருக்கிறார், உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், அவர் உங்கள் அருகில் இருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் சதா காலங்களிலும் உங்களோடு கூடவே இருக்கிறார். தேவ பிள்ளையே, கலங்காதீங்க, கவலைப்படாதீங்க, சந்தோஷமாயிருங்க. இயேசு உங்கள் துக்கத்தை மாற்றி கொண்டிருக்கிறார். இயேசு உங்கள் துக்கத்தை மாற்றியிருக்கிறார். ஆமென். கர்த்தர் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாருங்க. ஆமென். God bless you.